தெரியுமா உங்களுக்கு? பிங்காலி வெங்கையா இந்திய தேசிய கொடியின் வடிவமைப்பாளர் ஆவார். ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று ஜனகணமன இந்தியாவின் தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தேசிய கீதம் முதலில் பெங்காலி மொழியில் எழுதப்பட்டது. இது ஹிந்தியில் அபித் அலி அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்டது. இந்திய தேசிய காங்கிரசின் கல்கத்தா கூட்டத்தில் டிசம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் ஜனகணமன முதலில் பாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்தே மாதரத்தின் முதல் இரண்டு பகுதிகள் தேசிய பாடலாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. சகா நாட்காட்டி இந்தியாவின் தேசிய நாட்காட்டி நாட்காட்டி ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் இது இந்தியாவின் தேசிய நாட்காட்டியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டில் மயில் இந்தியாவின் தேசிய பறவை என அறிவிக்கப்பட்டது. மாம்பழம் இந்தியாவின் தேசிய பழமாகும். ஆலமரம் இந்தியாவின் தேசிய மரம் ஆகும். தாமரை இந்தியாவின் தேசிய மலர் ஆகும். கங்கை இந்தியாவின் தேசிய நதி ஆகும்.